சொல்லுங்கள்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குட்லாடம்பட்டி சிறுமலை அருவிக்கு அருகில் உள்ள சுவாமி ரமணகிரி ஆசிரமம். அங்கிருந்து சுவாமி ரமண பிரசாதானந்தகிரி. ஹரி ஓம். லைட் போட்டு
இவர் ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்தவர். இளவரசர். இங்கே வந்து சமாதி அடைந்திருக்கிறார்.
நான் சொல்கிறேன், எடுங்க. சுவாமி தன்னைத்தானே அரச இலையிலே தன்னைத்தானே வரைந்து கொண்ட படம். ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட், அவங்களால தான் தன்னுடைய முகத்தை. இது ஊட்டியில் எடுத்த படம். இதெல்லாம் சிறுமலையில் எடுத்த படம். இது சுவாமி அவர்கள் மலையிலே சிறுமலையிலேயே மேலே தபஸ் செய்யும் போது அந்த தபஸ் செய்த இடத்துல இரும்பு ஊற்று ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஊற்றிலே இந்த படத்திலே இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃபர் சென்று ஒரு சூடத்தை வைத்து ஏற்றி வழிபடும் போது இந்த ஒளிரூபம் அவருக்கு தெரிந்து அந்த படத்தை அவர் எடுத்து அவரே ஃப்ரேம் போட்டு அந்த படத்துக்கு சாட்சியாக அவருடைய தன்னுடைய படத்தையும் இணைத்து இந்த அனுபவத்தை இங்கே நமக்கு கூறியிருக்கின்றார். சுவாமி அவர்கள் வரைந்த பென்சில் டிராயிங். இது சிறுமலையிலே சுவாமி அவர்கள் தபஸ் பண்ண இடம். இந்த இடத்துல தான் இரும்பு ஊற்று ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. சுவாமி அவர்கள் தன்னுடைய தாயாருடன் உடன் பிறந்த சகோதரி, சகோதரியுடைய குழந்தைகளுடன் இருக்கின்றார்கள். இது ஊட்டியிலே அந்த ஏரியின் அருகிலே உட்கார்ந்து தபஸ் செய்து கொண்டிருக்கும் போது இந்த படங்கள் எல்லாம். இது காசியிலே எடுத்த படம். இந்த படம் குற்றாலம்பட்டி அருகே.